ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் அடியவன் அப்படின்னு இருந்தாலே அது எவ்வளவு பெரிய அதிகாரியா இருக்கட்டும், ஒரு பெரிய ஆச்சாரிய புருஷரா இருக்கட்டும், ஒரு பெரிய காலக்ஷேப வித்வானா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்ரீ வைஷ்ணவர்னா எப்படி இருக்கணும்னா, மற்றவர்கள் அவரை பார்த்தா சுவாமி இந்த கைங்கரியம் பண்றீரா அப்படின்னு கேட்கற மாதிரி அமைச்சுக்கணும். இவரை பார்த்தாலே இவர்கிட்ட கேட்கக்கூடாது போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அப்ப அது நமக்கு அந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் இன்னும் நல்லா வரலன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களாக நியமிக்கிற அளவுக்கு நம்ம வந்து அமைச்சுக்கணும். யாரா இருந்தாலும் நம்ம எந்த ஒரு நிலையில இருந்தாலும் ஒரு சந்நிதிக்கோ ஒரு கைங்கரியம் பண்ற இடத்துக்கோ போகும்பொழுது அவர் நம்ம பார்த்து தயங்கக்கூடாது. ஓ, இவர்கிட்ட நம்ம சொன்னா நடக்குமா நடக்காதா, இவர் ரொம்ப பெரியவராச்சே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அந்த சமயத்துல நம்ம ரொம்ப பவ்யத்தையோட நாம அங்க வந்திருக்கிறது கைங்கரியம் பண்றதுக்கு, அந்த சூழ்நிலையில நம்ம எந்த கைங்கரியம் பண்ண வந்திருக்கோமோ அந்த கைங்கரியம் நம்ம பண்றதுக்கு சித்தமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெளிக்காட்டணும். அந்த பாவம் நம்ம இடத்துல இருக்கணும். அது இருந்தாதான் நல்ல ஒரு ஸ்ரீ வைஷ்ணவத்தம் நம்ம இடத்துல பரிமளிக்கிறதுன்னு அர்த்தம். அதனால ஒருத்தர் நம்ம ஒரு கைங்கரியத்துல நியமிக்கிறாருன்னா அந்த சமயத்துல நம்ம தயங்காம அந்த கைங்கரியத்தை எடுத்து பண்ணணும். முதல்ல வேணா சொல்லலாம், அடி எனக்கு யோகித்தை இல்லை. இதுக்கப்புறம் அவர் சொல்றார், இல்ல எனக்கு பண்ணித்தான் ஆகணும், இந்த கைங்கரியம் பண்ணினா நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அதை பத்தி ரொம்ப பெருசுபடுத்தாம அந்த கைங்கரியத்தை இழந்துடாம பண்றதுதான் நல்லது நமக்கு.